ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து என் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணு தான் வயசுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு தான் வந்து தாய் மாமா சீர் வந்து நாங்கள் தான் பண்ணணும். அதனால் வந்து நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து தஞ்சாவூர் போயிருந்தோம். அதை வந்து எப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபோன் வந்துச்சு. எங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால நாங்கள் வர முடியலைன்ட்டு ஒரு வாரம் கழித்து சீர் பண்ணுற அன்றைக்கி வந்துக்கலாம் அப்படின்ட்டு வீடு கூட்டி வீட்டுக்குள்ளே விட்றதுனால தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. அதனால் வந்திருந்தோம். வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமா சீர் எங்களால் இப்போதைக்கு வந்து சிம்பிளாக தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து நைட்டே கிளம்பி வந்துட்டோம். நைட்டு 12 மணிக்கு ட்ரெயின் ஏறி காலையில் 6 மணிக்கெலாம் தஞ்சாவூர் வந்துட்டோம். செம்மொழி எக்ஸ்பிரஸில் தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கள் மாமனார், இது வந்து எங்கள் அக்கா அண்ணியோட செகண்டு பொண்ணு. பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இன்னும் தண்ணி ஊற்றிட்டு சிம்பிளாக வீட்டிலேயே வந்து முடிச்சுக்கிற மாதிரி தான். ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலை. ஏன்னா சின்ன பொண்ணு வந்தோன்னே ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து வந்து பண்ணிக்கலான்ட்டு. அவங்க அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அதனால் வந்து இப்போ வந்து சிம்பிளாக வீடு கூட்டி வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள மட்டும் தான் கூப்பிட்டுருந்தோம். ரொம்ப நிறையாலாம் கூப்பிடல. உண்மையாக தஞ்சாவூரில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து கோயம்புத்தூர், ஆனால் எனக்கு வந்து தஞ்சாவூரில் வந்து எது எப்படி பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு தெரில. என் மாமியாரும் என் மாமனார் நாத்தனார் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, ஒவ்வொன்றும் இப்படி பண்ணணும், இது இது வாங்கணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு வந்து எனக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சு நாங்கள் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக வந்து வீட்டிலேயே வச்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து சிம்பிளாக பண்ணுறதே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எதிர்பார்த்து தான் பண்ணுறாங்க. அது நல்லாவே தெரிஞ்சிச்சு. உங்கள் ஊரில் எப்படின்னு தெரியல, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரின்னு சொல்லுவாங்க. எங்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருக்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்கல. ஆனால் இங்கே வந்து சின்னதாக பண்ணாலும் சரி பெருசாக பண்ணாலும் சரி எதிர்பார்ப்புங்கிறது தஞ்சாவூரில் எனக்கு தெரிஞ்சு நிறையாவே இருக்குது. அதில் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு எங்களால் இப்போதைக்கு பண்ண முடியலை. அதனால சிம்பிளாக இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சதை பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ தான் வந்து எனக்கு டெலிவரி ஆச்சு. எனக்கு டெலிவரிக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா பக்கம் செலவாயிருச்சு ஆப்ரேஷன் பண்ணனால. ஆனால் அது வந்து ரொம்ப உண்மையாக சொல்லணுன்னா என் டெலிவரிக்கு அப்புறம் வந்து டக்குன்னு நான் நினச்சேன், என்னடா இன்னும் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ஆகலையே அப்படின்னு. அதே மாதிரி கரெக்டாக அந்த டைமுக்கு ஆகிட்டாங்க. அதனால் பேபிக்கு வச்சுட்டு கொஞ்சம் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டோம். எங்கள் நாத்தனாருக்கு ஒரே கஷ்டம், ஏன்னா வீட்டுக்காரர் இல்லை இருந்து பார்க்கறக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அவர் வெளிநாட்டில் இருந்தார். அதனால் அதை ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. கண்டிப்பாக அவர் வந்தோடனே அடுத்தது வந்து ரெண்டு பொண்ணுக்கும் சேர்ந்த மாதிரி பெருசாக பண்ணுறேன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
Platform क्रमांक 5 पर खड़ी है। For the kind attention of passengers, train number 06840 Velankanni Express from Tiruchirappalli to Velankanni Via Kariyamangalam, Needamangalam, Kodanchery, Tiruvarur, Nagapattinam is on Thanjavur Junction, platform number 5. Courtallam is on Thanjavur Junction, platform number 4. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 16187 காரைக்கால் எர்ணாகுளம் இன்டர் விரைவு வண்டி காரைக்காலில் இருந்து திருச்சிராப்பள்ளி, ஈரோடு, கோயம்புத்தூர், பாலக்காடு வழியாக எர்ணாகுளம் வரை செல்லும் வண்டி மாலை 6:30 மூன்றாவது நடைமேடைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வருது வருப்போ இது கிளம்புது. எது?
நம்ம வண்டி.
ஆ, எவ்வளோ நேரம் ஆகும்?
6 காரைக்கால் திருச்சிராப்பள்ளி, ஈரோடு, கோயம்புத்தூர், பாலக்காடு.
அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 4 மணி போல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே விட்டுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா 4 மணி 6 மணி ட்ரெயினுக்கு 4 மணிக்கெல்லாம் ஜங்ஷன் வந்துட்டோம். ஏன்னா தம்பி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். சரின்ட்டு அங்கே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நேரத்துலேயே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா மாமனார் வந்திருந்தார் ட்ரெயின் ஏற்றி விட, 6 மணி ட்ரெயினுக்குன்னு சொல்லிட்டு. நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு கோயம்புத்தூர் வரும் அந்த ட்ரெயின் தான் ஏற்றி விட்டுருந்தாங்க. என் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல புக் பண்ணிட்டார். எங்கே போனாலும் என் வீட்டுக்காரர் வந்து ட்ரெயின் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் அன்ரிசர்வ்டில் போக மாட்டோம், ஏன்னா சரியான கூட்டமாக இருக்கும் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.